அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இது என்ன மோசமாடி, நீ போடும் வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு
இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னையே சுமடி, நாடு உன்னையே சுமடி.
இது என்ன மோசமாடி, நீ போடும் வேஷமாடி,
நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னையே சுமடி, நாடு உன்னையே சுமடி.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை
ஒரு மனதை உறங்க வைத்தால் ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த
இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி. இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னையே சுமடி, நாடு உன்னையே சுமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ
ஆ
உனக்கெனவா நான் பிறந்தேன்,
எனக்கெனவா நீ பிறந்தாய்.
இறைவன் செய்த ஒரு மனதை தவிக்க விட்டாய், ஒரு மனதை
ஒரு மனதை உறங்க வைத்தால் ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த
இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி. இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னையே சுமடி, நாடு உன்னையே சுமடி.
அப்புறம் கலகல பண்ணிட்டு போறாங்க.
கிளம்பு கிளம்பு, டைம் ஆகுது எனக்கு.
உயிரோடு போடா. அடி பாவி, வேணாடி, நான் சொல்றத கேளுடி.
ஏன் என்ன சொல்லு, என்ன சொல்ல போற சொல்றா?
வேணாடி, நான் இந்த நாட்டில இருந்திருண்டு ஒரு மூலையில இருந்திருந்து என்னை விட்டு
ஏ மூளையெல்லாம் இருக்காத.
மூளை மூளைலாம் நாங்க ஆ மூளைலாம் நாங்க செய்யறது கிடையாது.
ஆமா, நாங்க எப்பவுமே கோழி மூளை தான் செய்வோம்.
கிளம்பு. கோழி மூளை.
கோழி மூளை
ஐயோ ஐயா,
நான் நல்லா இருக்காதா? சூப்பரா இருக்கும்.
ஏ போடா உங்ககிட்ட பிகே.
போடா போடா, நான் எங்க போவேன்? இந்த நாட்டை விட்டுட்டு நான் எங்க போறது?
ஆ இதுக்கப்புறம் நாடு உன் பக்கம் கிடையாது. எல்லாம் என் கையெழுத்து போட்ட, புரியுதா அவனுக்கு?
ஆமா, டேய் கையெழுத்து போட்ட,
கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் இருக்கா?
ஏய், யார் போட்ட?
ஆ
கையெழுத்து போட்ட.
போடா.
போடானா நான் எங்க போவேன்? என்னால போக முடியாது.
ஏய் போனா போயிடணும்.
ஆஹா, அவன் உத வாங்காத போக மாட்டான் பாரு.
நான் மோசமானவோ. இவங்கிட்ட பேசுறதுக்கு நடா எனக்கு வாயா கூசுதுடா.
ஏன் புளிமாய் சாப்பிட்டியா?
சப்பிட்டேன்டா. வேற வேற என்ன? I love you டா.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
எடுக்கிறியா இல்ல சும்மா புடி புடி நீ கிடக்குறியா?
அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவசாட்சி.
அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் கல்லானார் பல கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் தன்னை இழந்தான்.
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான், அது கோபித்துக் கொண்டவன் கண்ணை இழந்தான்.
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் தன்னை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் ஆண்டவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்ல பல கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிசலை செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிசலை செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்
ஏன் கல்லான மன கல்லாய்
மனிதர்களாலே.
ஏய் போயிடுறா, வெறுப்பேத்துங்கிற என்ன? இந்த மாதிரி என்ன மொதல் நான் பாண்டினா மொதல் எடுத்தோன்னு என்ன சொன்ன?
ஆ
மொதல் இந்த பாட்டுல என்ன சொன்ன?
இந்த பாட்டு ஏ
ஆ சொல்.
என்னடா பண்ணு?
டேய் சொல்லு.
கடவுள் என்
அது விட்டுரு. எதுலேருந்து எடுத்த? நெஞ்சுக்கு தேவை
மனசாட்சி. உனக்கு மனசாட்சின்னு இருக்குதா? அடிப்பாவி,
தேவடியா
மனசாட்சின்னு இருந்தா இப்படி அடிப்பியாடி?
அது மட்டும் தான் சொல்லணும். இந்த அடிலாம் சொல்லக்கூடாது. எவனும் அடி அப்படி சொல்றான்.
அடி என்னன்னு தெரியுமா?
ஐயோ இவன் எடுப்பாண்டி இப்போ தாண்டி. சரி என்ன அடி என்ன என்ன சொல்லு?
இதுதான் அடி.
அடி என்னன்னா தெரியுமா?
என்ன
இதான் அடி.
நம்ம ரெடி பார்க்கலையே.
யாரு
ஓ எகுரு குச்சின்னு வச்சுக்க, இப்படி ஒண்ணு ஓட ஊர்ல ஊர்லயா, இப்படி ஒண்ணு ஓட ஊர்ல ஊர்லயா பாக்குறியா?
மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா உனக்கு?
கெச்சக்கா ஓடுன்றியா? கெச்சக்கா தெரியாதா உனக்கு?
நான் காலை சொல்றேன்டா, நெஞ்சுக்கெல்லாம் மனசாட்சியெல்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
எப்பா நீ போயிடுப்பா.
மனசாட்சியே கிடையாதா?
கிடையாது.
மனசாட்சி இல்லாத ஒரு பெண்ணா?
டேய் நெஞ்சு முக்கியம் இல்லடா. என்னடி லூஸ் அடிவன்? என்னடா என்ன?
நெஞ்சு முக்கியம் இல்லை, அடுத்தது ஆப்போசிட் என்ன வரும்?
ஏ
போடா போடா, இந்த நாட்டுல ஒருத்தன் கிடையாதுடா, மொத்தம் காலிடா. அந்த மந்திரவாதி சொன்ன மாதிரி இந்த நாட்டை குளோஸ் பண்ணிட்டோம். இனிமே அந்த நாடு எங்களுக்கு தான். வந்துட்டான் அவனுக்கு. நான் எப்போ ஃபோன் பண்ணிட்டேன் வந்துட்டான். அட்ரஸ்
படைச்சவனே வந்து விட்டானே.
அவன் ஒன்றும் வரல, நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். ஆ எப்போதான் ஃபோன் பண்ணேன்னா வர சொல்லியா?
உண்மை
கால் போட்டிய ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது.
யார் நீ தான் அங்கே பாடிங்கிற, அவனா வர சொன்னீங்க ஆடிங்கிற இஷ்டம் கிடக்குறான்.
மீனா, இப்பொழுது அந்த ராஜனாக மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆமா ஆமா.
அவ்வளோதான்.
இந்நாட்டு மன்னன் ஏழை மக்களை வைத்து கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டினான். தவறு செய்யாத மனிதன் எவன் இருக்கிறான்? நான் என்ன தவறு செய்தேன்?
ஆ அவ்வளவுதானே?
பெண்களை கற்பழித்து கொள்ளையடித்தேன், கொலை செய்தேன்.
ஆ இது ஒரு தப்பாடி.
இது ஒரு தவறா?
ஆ
மறப்போம் மன்னிப்போம் என்பது இல்லாமல் கரும்புள்ளி செம்புள்ளி கொட்டினான். என்னுடைய மந்திர சக்தியால் உன்னை படைத்தேன். கச்சிதமாக நீங்கள் இருவரும் செய்து முடித்து விட்டீர்கள்.
ஆ ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துரி.
இப்பொழுதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
என்ன பாப்பா?
இந்நாட்டுக்கு மன்னன் நான் தான். அரண்மனையை
என்னடா மறுபடியும் ஆட போறீங்க பாட போறீங்க? நான் உக்காந்துக்கிறேன்டா.
ஆரம்பிக்கிறா தெரியல எனக்கு.
சந்தோஷமாக இருக்கு
ஏன் உங்களுக்கு டான்ஸ் ஆடுறது பிடிக்காத? நான் கேக்குறேன்.
மீனா.
என்னதான் சமாசாரம், என்னதான் நீங்க முடிவு எடுத்துக்கிறீங்க?
திருமணம் நட இல்லை இல்லை
நீங்க முடிவு எடுத்தே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
இல்லை.
இல்ல சொல்லிடுங்க, நான் முடிவெடுத்தீங்கன்னா எனக்கு சொன்னீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கோயில் மணி ஓசை ரெண்டு
ஓகே,
எனக்கு முன்னாடி சொல்லிட்டேன், நாம பண்ணிடுவேன்ல. நாடு சொல்லுமாப்பா.
கேட்டதாரோ இங்கு வந்ததாரோ.
உன்னை எதற்காக படைத்தேன்?
பெருஞ்சாதி பெருஞ்சாதி
எதற்காக?
நான் செய்த சொல் உரைத்த வேலையை கச்சிதமாக முடித்து விட்டாய்.
ஓகே.
திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டாம் என்று இந்த ராஜநாக மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
டே டாபரு, இங்க வா.
எப்படியா இந்த வந்துட்டுமா?
இங்க கொஞ்ச நேரம் அப்படி ஒதுக்குப்புறமா இருக்கிறிய,
அதான் வாங்க தெரியல, கொதுப்புறமா தாங்கிறான்.
அவன் இருந்தால் எனக்கு எதுவுமே வராது.
ஆமா, பாத்ரூமே வர ரெண்டு நாள் ஆகிட்டு இருந்தான் பக்கத்துல இருக்கு.
கொஞ்சம் ஓரமா போ.
குகையிலேயே இருந்ததினால் என் உடம்பெல்லாம் சோர்வையாக இருக்கிறது மீனா.
ஆ
ஆமா, கோயம்பு வச்சு ஊத்து.
ஆகையால்
சுடு தண்ணி போடுற குடிக்கிறிய?
இல்லம்மா, சோறு வேகதான் கோயம்பு வச்சு ஊத்து.
உன்னை கட்டி அரவணைத்தால் போதும், அனைத்து சுகபோகங்களும் போய்விட மீனா.
மயக்கம் என்ன
அந்த சரக்கு என்ன?
உந்தன் மௌனம் என்ன?
மௌனா
மணி மாளிகைதான்
மயக்கம் என்ன?
மயக்கம் என்ன மாளிகைதான் கண்ணா.
அன்பு காணிக்கைத்தான் கண்ணா. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணிமாடிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணா. அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
கற்பனையில் வாழும் கவிகள் கேட்டதுண்டு கண்ணா.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணிமாடிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணா. அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல் அதில் தேவதை போலே நானாடே.
தேர் போலே ஒரு பொண்ணு அது தேவரை போலே நீயாடே.
பூவாடை வரும் மேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட. கார்காலம் என விரித்த கூந்தல் மைவளையும் மெய்வழியும் அனைத்தே கொல்பானம்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
அன்னத்தை தொட்ட கைகளினால் கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மாட்டேன். உள்ளமெல்லாம் ஒரு ஆடையினால் உள்ளத்தில் யாரும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
விடு.
ஏன்னா போன் பண்ணாங்க இது வேற விட்டு உக்காந்து
ஏ, ஆனா ஊர் உலகத்துல நான் கூட ஊரை பார்த்து இந்த மாதிரி ஊரை பார்க்கலறாப்பா.
சி டாபர் ஆயா இடம் போச்சுங்களே
மீனா
மக்கள் ஒரு பாடம் இல்லையா? சரி செல்லம், தேங்க்யூடா.
சந்தோஷமாக இருக்கிறது. மீனா, மீனா, என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
கூப்பிடாதீங்க தயவு செய்து. என்னங்க? ஓகே.
இந்நாட்டை எழுதி வாங்கினாய் அல்லவா?
ஆ
அந்த பத்திரத்தை என்னிடம் கொடு.
பத்திரமா? ஏன் கோட்டுவா விட்டுக்கிற மாதிரி அவன் தொடப்ப கட்ட. டே டாபரு, எங்க வாடா இங்க.
என்னம்மா என்ன கேக்குறாரு?
இந்த ஆள் என்ன கேக்குறாரு பாரு, அந்த பத்திரத்தை கேக்குறாரு.
பத்திரம் நான் பத்திரமா இருக்குதா?
ஆ இப்ப எடுத்துட்டு வா போ,
என் என் கரத்திலே ஒப்படை.
அம்மா பீரோல அடியில வச்சிட்டேன்.
மீனா செல், பத்திரத்தை எடுத்து வா.
என்ன என்ன பண்ண போறேன்?
இப்ப எடுத்துட்டு வாடா போடா.
ஏய்,
எழுதிட்டுங்க. அதா யார் பேர்ல?
யார் பேரில் எழுதினாய்?
குத்து மதிப்பா எல்லார் பேரு அந்த அம்மா பேர்ல எழுதிக்குது.
மதிகட்டவனே, இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பல திட்டங்களை வகுத்தவனே இந்த ராஜனாக.
என்ன ஆ நீ யார் அந்த அம்மா யார்? ரெண்டும் ஒன்று தானே.
ஆ என்னங்க?
முதலில் ஆண் மக்களுக்குத்தான் மணிமுடி சுட்ட வேண்டும். அவள் என் அருகாமையில் இருந்து,
எப்பவுமே ஒரு வீட்டு வாடகைக்கிறாங்கன்னா ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷங்கிறாங்கன்னா அவங்களுக்கு தான் சொந்தமாக.
ஆமா.
அதுமாரி நீ வெளியிலேருந்து தான் வேலை விட்ட செஞ்சதெல்லாம் அந்த அம்மா,
ஏய்,
ஆ சொல்லுடி செல்லம்.
அதனால் அது பேரில் இருக்குது.
அவள் செய்தவளா இருக்கலாம்.
ஆ
மூளையை வேலை கொடுத்தவன் நான்.
ஏ
ஏங்க மூளை கேட்டுங்க அன்றைக்கி கிடைக்கலங்க, எல்லா கல்லையும் கேட்டுங்க அன்றைக்கி மூளை எல்லாம் காலியாகி போச்சுன்ட்டான்.
என்ன மூளை? நாட்டு மூளையா, கோழி மூளையா?
ஆ என்ன
படுவாய்ப்பயலே.
ஏங்க, நீங்க மூளைக்கு தான் வேலை கொடுத்தீங்க,
ஏ
ஆ
நான் எல்லாத்துக்குமே நான் வேலை கொடுத்தேன், புரியுதா?
கை எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஆ
பெண்ணே, உன்னை படைத்தவனே நான். என்னிடம் வாதிடாதே. சொல்லும் வார்த்தைக்கு பத்திரத்தை எடுத்து வா.
அட பாவி, எனக்கு ஒரு அங்கீகாரம் தரேன்னா
ஏய், முதலில் மணிமுடி சுட்டிக் கொண்டு பிறகு தருகிறேன் என்று அவசரப்படாதே. செல்.
என்னால முடியாது.
நம்ம என்ன
சொல்லும் வார்த்தை வேண்டாம், பிடிவாதம்.
ஆஹா நான்
முதலில் பத்திரத்தை என்னிடம் ஒப்படை.
என்னடி உன் மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறான்.
ஏய்!
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.